காலைதோறும் புதியவை. ஜெபத்தின் வல்லமை. நவம்பர் எட்டு. இப்படியிருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. டாம் பிரவுன் என்ற வாலிபன் லண்டன் மாநகரில் உள்ள மிக பிரசித்தி பெற்ற பள்ளி ஒன்றில் சேர்க்கப்பட்டான். அப்பள்ளி மாணவர்கள் சட்டத்தை மதிக்காமல் தன் இஷ்டப்படி நடப்பதில் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். பள்ளி விடுதியில் சேர்ந்த டாம் பிரவுன் இரவு நேரத்தில் படுக்கைக்கு செல்லும் முன்பு முழங்காலில் நின்று ஜெபித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே சக மாணவர்கள் கோபமுற்று மிகப்பெரிய காலனி ஒன்றை அவன் மீது வீசி அடித்தனர். அது அவனது நெற்றியில் பட்டு இரத்தம் வழிந்தது. டாம் அதை பொருட்படுத்தாமல் தன் சக மாணவர்களுக்காக ஊக்கமாக ஜெபித்துவிட்டு நித்திரைக்கு சென்றான். இந்த விதமான நிலை அநேக நாட்கள் தொடர்ந்தன. தன் மீது அசிங்கமான பொருட்களை வீசியடித்து கேலி செய்து வேதனை கொடுத்த மாணவர்களிடம் வெறுப்பை காட்டுவதற்கு பதிலாக அவர்களுக்காக ஜெபித்து பரிவு காட்டினான். ஒரு நாள் டாம் ஜெபிக்க ஆரம்பித்த போது ஒரு வாலிபன் இவனுடைய நற்குணத்தை குறித்து யோசித்து அவன் அருகில் வந்து முழங்கால் படியிட்டான். ஒரு சில நாட்களில் அந்த விடுதியே பெரிய மாற்றம் கண்டது. அங்கிருந்த மாணவர்கள் யாவரும் இரவில் டாம் பிரவுனோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தனர். நாம் வசிக்கும் இடத்தில் உள்ளவர்கள், நம்மோடு படிக்கிறவர்கள், நம்முடன் வேலை செய்கிறவர்கள் யாவரும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு நம் மூலமாக ஆசீர்வாதம் அடைய வேண்டும். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று இயேசுவானவர் கூறினதின் அர்த்தம் இயேசுவின் உண்மை சீடர்கள் இருக்குமிடம் ஆசீர்வாதம் அடைய வேண்டும் என்பதே. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஐந்து பதினாறு. நம் நற்கிரியை பிறரை தேவனிடம் சேர்க்கும் புளித்த மாவாக இருக்க வேண்டும். அப்படி செய்வதின் பலன் தேவன் பரலோக வாழ்வை தருவார். ஜெபம். பிதாவே, என் ஜெபத்தின் மூலம் மற்றவர்கள் ஆசீர்வாதம் பெற உதவி செய்யும். ஆமேன்.